1928ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி பிறந்தார் SIVAJI GANESAN. குடும்ப வறுமை காரணமாக தனது 10 வயதிலேயே மேடை நாடகங்களில் நடிக்கத் தொடங்கினார். அன்றைய காலத்தில் நடிப்பில் தமிழ் சினிமாவின் உச்சத்தில் இருந்தவர் நடிகர் SIVAJI GANESAN. தமிழ் சினிமாவின் முன்னணி நட்சத்திரங்களான KAMALHASAN, RAJINIKANTH, விஜய் வரை பல்வேறு நடிகர்களுடனும் நடித்து தனது தனித்துவமான நடிப்பை வெளிப்படுத்தியவர். முன்னாள் முதல்வர் அண்ணா எழுதிய சிவாஜி கண்ட இந்து ராஜ்யம் என்ற மேடை நாடகத்தில் சிவாஜியாக தனது அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்தி கலை உலகத்துக்குள் அடி எடுத்து வைத்தார். மறைந்த முதல்வர் கருணாநிதியின் கதையில் 1952ஆம் ஆண்டு வெளிவந்த பராசக்தி திரைப்படத்தில் குணசேகரன் என்ற கதாபாத்திரம் மூலம் திரைப்பயணத்தை தொடங்கினார். சிவன், கர்ணன், மாமன்னன் ராஜ ராஜ சோழன், வீரபாண்டிய கட்டபொம்மன் என SIVAJI GANESAN நடிக்காத கதாபாத்திரமே இல்லை. அவரின் 100வது திரைப்படமான நவராத்திரி படத்தில் 9 கதாபாத்திரங்களில் நடித்து அசத்தி இருப்பார். இவரின் மிரட்டலான மற்றும் தனித்துவமான நடிப்பு இவரை உலகளவில் அங்கீகாரம் பெற செய்தது. பின்னர் 1962ஆம் ஆண்டு அமெரிக்க அதிபராக இருந்த ஜான் எஃப் கென்னடி தனது நாட்டின் கலாச்சார நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டுமென சிவாஜி கணேசனுக்கு அழைப்பு விடுத்தார். இந்தியாவின் கலை தூதுவராக சென்றிருந்த சிவாஜியை கௌரவிக்கும் விதமாக நியூயார்க் நகரின் ஒருநாள் மேயராக சிவாஜியை அறிவித்து, அவரது கையில் அந்த மாநகரத்தின் தங்க சாவியையும் கொடுத்து பெருமைப்படுத்தினார் கென்னடி அவர்கள். அந்த வகையில் இந்தியாவில் மறைந்த முன்னாள் பிரதமர் நேருவை தவிர வேறு யாருக்கும் கிடைக்காத இந்த கௌரவம் சிவாஜிக்கு கிடைத்தது.